இன்னைக்கு எங்க தோட்டத்துல first time வந்து வெங்காயம் ஊன போறேங்க. விதை வெங்காயம் கிடைச்சது பெரிய வெங்காயத்துக்கு. ரெட் ஆனியன், எல்லோ ஆனியன் ரெண்டுமே வாங்கியிருந்தேங்க. ஒரு பேக்கில் பார்த்தீங்கன்னா நாற்பது பல்பு இருந்ததுங்க. ஃபைவ் டாலர்னு போட்டிருந்தாங்க. இது வரைக்கும் தோட்டத்துல வெங்காயம் ஊன்னதே இல்லைங்க. இதுதான் first time ஊன போறேன். எப்படி வருதுன்னு தெரியலைங்க. வெங்காயம் ஊனும் போது பார்த்தீங்கன்னா அந்த வேர் இருக்கு இல்லைங்களா, குட்டி குட்டியா, அது வந்து நல்லா மண்ணுக்குள்ள போற மாதிரி தாங்க ஊனணும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக தெரியிற அளவுக்கு இருந்தால் போதுங்க. மண் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பொல பொலன்னு இருக்க மண்ணாக எடுத்துக்கணுங்க. ஏன்னா வெங்காயம் வந்து நம்ம ஊனும் போது நல்லா ஈஸியாக உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வெங்காயம் பெருசாக வருங்க. நம்ம வந்து வெங்காயத்துக்கு மட்டும் இல்லை, எந்த காய்கறியாக இருந்தாலும் மண் வந்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரீயாக இருக்க மண்ணாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா செடியுமே ரொம்ப நல்லா வருங்க. வேர் நல்லா போகும்போது நான் வந்து சாயில் த்ரீ வெஜ்ஜி மிக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது வேறு பாட்டிங் மிக்ஸ் இருந்தால் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு வெங்காயத்துக்கும் நாலு இன்ச்சு கேப் விட்டு ஊனணுங்க. ஸோ நான் வெங்காயம் எப்படி ஊன்றதுன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.